ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். இன்றொரு அருமையான அனுபவம். கண்ணனெம்பிரானுக்கும் சுவாமி உடையவருக்கும் பலபடிகளாலே சாமியம் உண்டு என்று பூர்வர்கள் காட்டிக் கொடுக்கிறார்கள். கண்ணபிரானாக தோன்றின பகவான் செய்த செயல்களும் சுவாமி ராமானுசர் செய்தருளின செயல்களும் ஒத்திருக்கிறதுனாலே ஒத்துமை உண்டுன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எதிராஜ சப்ததி ஸ்லோக ரத்னத்திலே கண்ணனுக்கும் உடையவருக்கும் சாமியம் உண்டு அப்படிங்கிறத ஸ்லேடையினாலே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அது வடமொழி கடலிலே ஆழ்ந்தவர்கள் மாத்திரமே ரசிக்கக்கூடியது. ஆனால் நாம் இப்போ இங்கே அனுபவிக்கப் போவது சரித்திர போக்கிலே சம்பந்தப்பட்டதாகும். ஆக கண்ணனுக்கும் ராமானுஜருக்கும் 16 வகையான ஒத்துமைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. சில ஒத்துமைகளை இன்னும் அடுத்த பகுதியாக நாளையும் நாம் கூடியிருந்து அனுபவிப்போம். முதல்ல கண்ணனெம்பெருமான் திருவவதாரம் செய்த இடம் சிறைக்கூடம் அப்படின்னு இந்த லோக பிரசித்தமானது. ராமானுஜர் அவதரித்த இடமும் சிறைக்கூடமே. எப்படி சொல்றீர் அப்படின்னா, அமரரோடு உயர்வில் சென்னு அருவர்த்தம் பிறவியன் சிறையேன்னு ஆழ்வார் வாக்கு. நம்மாழ்வார் வாக்குப்படி இந்த சம்சார மண்டலமே ஒரு சிறைக்கூடம் தானே. இந்த இருள் தருமா ஞாலத்திலே இருள் மலிந்த விடத்திலே வந்து பிறந்தார் நம் சுவாமியா ராமானுஜர் ஆச்சாரியர்னும், கண்ணனும் இருள் நாள் பிறந்த வம்மான் அப்படின்னு திருமங்கையாழ்வார் பாசுரத்தின்படியும், வேண்டி தேவர் இறக்க வீங்கிருள்வாய் வந்து பிறந்ததும்னு இப்படி நம்மாழ்வார் பாசுரத்தின்படியும் இருள் மலிந்த பொழுதாக இருந்தது, அப்படி வந்து பிறந்தார்கள் அப்படின்னு சொல்றார். ஆக கண்ணனம்பெருமான் திருவவதாரம் செய்த இடமும் சிறைக்கூடம், ராமானுஜர் அவதரித்த இடமும் இந்த சம்சார மண்டலமாகிய சிறைக்கூடமே அப்படின்னு முதல் சாமியம். ரெண்டாவது, கண்ணனெம்பெருமான் அவதரித்த போது ஜாத்தோசி தேவதேவேஷ சங்க சக்கர கதாதரஹா அப்படின்னு சொல்றபடிக்கு சங்கமோடும் சங்கோடும் சக்கரத்தோடும் தடக்கையனாக சுடர் விளக்கோடு திருவவதாரம் பண்ணினான். ஆச்சாரியரும் அவதரிக்கும் போது ராமானுஜர் நம் போலவர் போலே அழுதல் அரற்றுதல் அப்படிங்கிறது இல்லாமல் மிக்க ஞான வெள்ளச் சுடர் விளக்கையே காட்டிக்கொண்டு அவதாரம் பண்ணார். கண்ணனம்பெருமான் பிறந்த இடம் ஒன்றும், இளமையிலே வளர்ந்த இடமோ வேறொன்று. அதைத்தான் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரன்னு சொல்றோம். அப்படி இளமையிலே வளர்ந்த இடம் வேறு, பிறகு வளர்ந்த இடம் மத்தொன்று. அதாவது வடமதுரையிலே பிறந்தது, திருவாய்ப்பாடியிலே இளமையிலே வளர்ந்தான், பிறகு முதுமையிலே துவாரகை முதலான இடங்களிலே வளர்ந்தான்.
ஆச்சாரியரும் பிறந்தது ஸ்ரீபெரும்புதூரிலே, இளமையிலே வளர்ந்தது காஞ்சியிலே, அதற்கு பிறகு வளர்ந்தது ஸ்ரீரங்கம்னு கோவில், திருநாராயணபுரம் முதலான இடங்களிலே. இப்படி ஒரு விதமாக சொல்லலாம். மற்றொரு வகையாக திருமந்திரத்திலே பிறந்து துவயத்திலே வளர்ந்து என்று சொல்லும்படியாய் நம் முன்னோர்களினுடைய மொழியை எடுத்துக்கொண்டு திரு அஷ்டாட்சர மகா மந்திரத்தினால் ஸ்வரூப உணர்ச்சி பெறுவது அப்படிங்கிற பிறவியை பெற்று துவயம் அப்படிங்கிற மந்திரத்தின் அனுசந்தானத்தையும் அதன்படி அனுஷ்டானத்தையும் வாழ்ச்சியாக கொண்டிருப்பவர் அப்படிங்கிறதுனால பிறந்த இடம் திருமந்திரம், வளர்ந்த இடம் துவயம். ஆகையால இதனால் கண்ணனோடு ஒப்பு சொல்லலாம் படிக்கு ஆச்சாரியரான ராமானுஜர் எழுந்தருளியிருந்தார் அப்படின்னு. ஆக ரெண்டாவது ஒத்துமை, கண்ணபிரான் பிறந்தது ஓரிடம் வளர்ந்தது ஓரிடம்னு சொல்றபடிக்கு நம் சுவாமியும் பிறந்தது ஒன்றிலேயும் வளர்ந்தது மற்றொன்றிலேயும் என்று ரெண்டாவது சாமியம். மூன்றாவது, கண்ணபிரான் பிறந்த வயிற்றில் இவன் ஒருவனே பிறக்கவில்லை. மக்கள் அறுவரை கல்லிடை மோத இழந்தவன் தன் வயிற்றில் சிக்கென வந்து பிறந்து நின்னாய்னு பெரியாழ்வார் திருமொழி வாக்கு. அப்படி பல மக்கள் பிறந்தார்கள். ஆனால் அந்த பிள்ளையினால் உலகுக்கு எந்த ஒரு உதவியோ க்ஷேமமோ அப்படிங்கிறது கிடையாது. அவர்கள் அத்தனை பேரும் பிறந்தவுடனே இறந்து விட்டார்கள் அப்படின்னு தெரிய வருகிறது. அதுபோலதான் ஆச்சாரியார் திருவவதரித்த இந்த உலகத்தில் மத்தும் பல பேர்களும் ஒக்க பிறக்கிறார்கள் எனினும் அவர்களால் இந்த லோகத்துக்கு ஒரு நன்மையும் கிடையாது. அவர்களினுடைய பிறப்பு இறப்பேதான் அப்படின்னு இந்த லோகம் கொள்ளும் அப்படின்னு சொல்றார். அவரோடு அத்தனை பேரும் பிறந்தவர்கள் அப்படின்னு சொன்னாலும் கூட அவர்களால் அந்த லோகத்துக்கு ஒரு க்ஷேமமும் கிடையாது. அதனாலே ஆச்சாரியருடைய இந்த நிலையை கண்ணன் எம்பெருமானுடைய நிலைக்கு ஒத்து சொல்லலாம். ஆக இவனாலேயே இந்த லோகக்ஷேமார்த்தம் என்று சொல்லும்படியாய் நம்ம ஆச்சாரியராலேயே லோகத்துக்கு க்ஷேமம் அப்படின்னு மூன்றாவது சாமியமும், நாலாவது கண்ணபிரான் வடமதுரையிலிருந்து திருவாய்ப்பாடிக்கு எழுந்தருளும் பொழுது வசுதேவோ வகக்கிருஷ்ணம் ஜானு மாத்ரோதோகோ யயௌ அப்படின்னு ஆழமான பெருவெள்ளமும் முழந்தாள் அளவாக வற்றி போனது. ஆழமான பெருவெள்ளம் இருந்தது, ஆனா எல்லாம் முழங்கால் தண்ணீர்னு சொல்றது போல வத்தி போனதாம். அதுபோலதான் ஆச்சாரியர் சிறிது சஞ்சரிக்க தொடங்கும் பொழுதே பிறவி என்னும் கடலும் வத்தி பெரும்பதம் ஆகின்றதால்னு பெரியாழ்வாரனுடைய வாக்குப்படிக்கு சம்சார பெரும் கடலுமே வத்தி போனது அப்படின்னு சொல்றோம். ஆக இது நாலாவது சாமியம். சம்சார கடலே வத்தி போனது. அங்கே கண்ணன் எம்பெருமான் பிறந்த உடனே யமுனை ஆழமான பெருவெள்ளமானது முழந்தாள் அளவாக வத்தி போனதுன்னு நாலாவது சாமியமாக சொல்றோம். ஐந்தாவது, பராத்பரனான பெருமான் தனது பெருமைகளை எல்லாம் மறைத்து அடக்கி கொண்டு நீரு பூத்த நெருப்பு போலேயாகி ஆயர்களோடு தன்னுடைய நீர்மை தெரியும்படிக்கு பழகினான்.
அதுபோலத்தானே நம்முடைய ஆச்சாரியரும் மிகுஞான சிறு குழவியாய் அப்படின்னு சொல்றது போல ஞானசக்தி பெருமைகளை எல்லாம் மறைத்து கொண்டு அறிவிலா மனுஷர்னு சொல்ற நம்மோடு பழகி இருந்தார். கண்ணன் இடையர்களோடு மாத்திரம்தான் கலந்து பழகினான் அண்ணா, எல்லோரோடும் தானே பழகினான். தன்னை வதைக்க வழிபார்த்திருந்த அசுர பிரகிருதிகளோடும் தானே கலந்திருந்து காலம் கழித்தான். அப்படித்தான் ஆச்சாரியரும் தம்மை மாய்க்க வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த யாதவ பிரகாஷர் போல் அத்தனை பேரிடத்திலையும் கலந்து காலம் கழித்தார், பழகினார், தன்னுடைய காலத்தை கடத்தினார் அப்படின்னு சொல்றது. ஆக தாம் தம் பெருமையெல்லாம் மறைத்து கொண்டு தன்னுடைய நீர்மை தோத்தும்படிக்கு பழகினார் எம்பெருமான்கிறது போல இங்கே ஆச்சாரியரையும் காட்டிக் கொடுக்கிறார் ஐந்தாவது சாமியமாக. ஆறாவது, வளர்ந்த இடத்திலே கஞ்சனாலே ஏவப்பட்ட பூதனை தாய் வேஷம் பூண்டு கொண்டு வந்து தன்னுடைய நஞ்சு தடவின முலையை உண்ண கொடுத்தாள். கண்ணனை கொல்ல முயற்சி செய்தாள், தானே மடிந்தும் போனாள். இது நாம் அறிந்தது. இந்த பூதனையினுடைய வரலாற்றை பேசும் பொழுது சுவாமி தேசிகர் யாதவாபியுதத்திலே கம்ச பிரயுக்த கில காபி மாயா அப்படின்னு மாயை என்கிற சொல்லாலே சொல்லியிருக்கார். மாயை அப்படிங்கிறது மூல பிரகிருதிக்கு பெயர். அது உண்மையிலே விஷம் போன்றதா இருக்க செய்தாலும் கூட தன்னிடத்தில போக்கியதா புத்தியை பண்ணிக்கொண்டு தன் பக்கலிலே ஈடுபடுத்தி நம் போல்வரை முடிக்க பார்க்கிறது. அப்படித்தான் ஆச்சாரியரையும் முடிக்க பார்க்கும் பொழுது அவரை முடிக்க மாட்டாமல் அவருடைய அளவு கடந்த பெருமையினாலே தானே முடிந்து போனது. கண்ணன் எம்பெருமான் எப்படி பூதனை என்கின்ற மாயையை முடித்தானோ அதுபோலே தான் ஆச்சாரியரையும் முடிக்க பார்க்கும் பொழுதோ அவரை முடிக்க மாட்டாமல் அவரது அளவற்ற பெருமையினால் தானே முடிந்து போனது இந்த மாயை அப்படிங்கிறது இந்த ஆறாவது சாமியமாக சொல்லப்படுகின்றது. அற்புதமான இப்படி பல சுவாரஸ்யமான அர்த்தங்கள், விஷயங்கள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், எம்பெருமான் என்று இப்படி இவர்களுக்கு இருக்கக்கூடிய சாமியம் இன்று அதிலே கண்ணன் எம்பெருமானுக்கும் சுவாமி ராமானுஜருக்கும் பார்த்து கொண்டிருக்கோம். முதல் பகுதியாக இன்றளவும் இதை அனுபவித்தோம். தொடர்ந்து நாளை அடுத்த பகுதியாக அடுத்த சாமியங்களை அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.